இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், உயர்கல்வி நிறுவனங்களில் நிலவும் சாதிய பாகுபாடுகள் தொடர்பான பொதுநல வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் பல்கலைக்கழக மானியக் குழு விதிகள் இரண்டாயிரத்து பனிரெண்டை உடனடியாக செயல்படுத்தி அது தொடர்பான அனைத்து தரவுகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் என இந்தியாவில் உள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களையும் யுஜிசி அறிவுறுத்தியுள்ளது எனவும், தமிழ்நாட்டில் அனைத்து கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் எஸ்சி எஸ்டி செல்கள் சமவாய்ப்பு செல்கள் அமைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யுமாறு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களை கேட்டுக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அவர் விடுத்துள்ள மற்றொரு பதிப்பில், தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாடு இப்போது பெறப்பட்ட ஆய்வின் முடிவுகளின்படி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார் எனவும், உத்தரப்பிரதேசத்தில் சந்தோலி பகுதியில் கிடைத்த தொல்பொருட்களின் பழமையை விட தமிழ்நாட்டில் கிடைத்துள்ள ஆதாரங்கள் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானவை என தெரியவந்துள்ளது எனவும், தமிழின் தமிழர்களின் தொன்மையை நிறுவுவதில் தனி அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படும் முதலமைச்சர் அவர்களுக்கு தனது மனமார்ந்த பாராட்டுகள் என குறிப்பிட்டுள்ளார்.